இப்போது சிகப்பு அரிசியில் வந்து புட்டு செய்யலான்னு இருக்குங்க. அதுக்கு சிகப்பு அரிசி அரை கிலோ எடுத்திருக்கேன். நல்லா அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இது ஊற வச்சு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ காய வைக்கலாம் துணியில். அரிசி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி உணர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. உணர்த்திக்குங்க. இந்த அளவு போதுங்க காஞ்சது. இப்போ இதை எடுத்துன்னு போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பொடி ஆக்கிட்டு இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு ஜல்லடையில் ஜெலிச்சிக்கலாம். எல்லாமாவே ஜெலிச்சிக்கலாம். ஃபுல்லாக ஜெலிச்சாச்சுங்க. இது வேஸ்ட். இது மீதி தோசைக்கு எதனா ரொம்ப ரொம்ப இதை போட்டு ருபிக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து இட்லி பானையில் ஆவி கட்டணும். வாங்க பார்க்கலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றினா போதுங்க. நல்லா இருபது நிமிஷம் வேகணும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி காஞ்சதும் ஒரு தட்டு வச்சுட்டு அது துணி நல்லா வந்து நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு வரணும். இந்த மாதிரி துணி போட்டுட்டு இதில் மாவை போடணும். மாவு வச்சு அழுத்தக்கூடாது, அப்படியே லூஸாக போட்டுட்டு மூடிடணும். அவ்வளோதாங்க. போட்டு மூடிடலாம். இருபது நிமிஷம் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். மாவு மெத்துன்னு இருக்குது. Okay, done. அப்படியே திருப்பி மூடி வச்சிடலாம். ப இருபது நிமிஷம் வேக வைக்கிறதுல பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். பத்து நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். பானை வந்து தீஞ்சிட தீஞ்சிட போகுது, அதுக்காக இப்போ மூடியாச்சு. இதை அப்படியே திருப்பி அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நாளை காலையில் திருப்பி எடுத்து உப்பு தண்ணி தெளித்து வேக வைக்கணும். நாளைக்கு பார்க்கலாம். நேற்று வேக வச்ச மாவு இப்போ எடுத்து கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். துணியிலலாம் இப்படி இருக்கும் மாவு. இதை நல்லா கொஞ்சம் உதிரி எடுத்து போட்டுக்கணும். மாவை கையில் இப்படி உதிர்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது கொஞ்சோண்டு தண்ணி எடுத்திருக்கேன், ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு. அதில் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு நல்லா கலக்கிக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக, இந்த உப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தெளித்து தெளித்து பிசையணும். போதும். இதுதாங்க பதம். இப்படி பிடிச்சா புடியணும், இப்படி இருக்கணும். அப்புறம் இப்படி உதிர்த்து விட்டா உதிரணும். இதுதாங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் பதம். நல்லா சப்பாத்தி மாவுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாதுங்க. தண்ணி தெளித்து தெளித்து தான் பிசையணும். இப்படி எடுத்து இப்படி பண்ணால் வரணும், இப்படி பண்ணால் உதிரணும். இவ்வளோதான் பதம். அடுத்தது இவங்களை வந்து ஜெலிச்சிக்கலாம். அப்படியே இட்லி பானையில் வேக வச்சா வெந்து எடுத்த உடனே கட்டி கட்டியாக இருக்கும் மாவு. அதனால் வந்து இப்படி ஜெலிச்சிட்டா உதிரி உதிரியாக வந்துடும்.
இந்த பாருங்க, இப்போ இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஜெலிச்சிட்டு வந்துடுறேன். ஜெலிச்சாச்சு. ஜல்லடை வந்து பெரிய ஓட்டை இருக்கிறதா பார்த்து போடுங்க. சின்னதில் வந்து போட்டால் வராது. இந்த மாதிரி பெரிய ஓட்டையில் இருக்கிறத போடுங்க. ஜெலிச்சு முடிச்சாச்சு. இதை இப்போ திருப்பி ஆவி வைக்கணும். இட்லி பானையில் தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு அதே மாதிரி தட்டு வச்சு துணி போட்டு இந்த மாவை அப்படியே உதிரி உதிரியாகவே போடணும். அமுக்கிடக்கூடாது. அப்படியே போட்டு போட்டு மூடிட்டு டுவெண்ட்டி நிமிட்ஸ் வைக்கணும். இருபது நிமிஷம் வந்து வேக விடணும். அப்புறம் பார்க்கலாம். மூடியாச்சு. இருபது நிமிஷம். அதே மாதிரி பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில், பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு இறக்கிட்டு வரலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து மாற்றிக்கலாம். இது கட்டியெல்லாம் இந்த மாதிரி உடச்சி தூள் தூளாக ஆக்கிக்கணும். அடுத்தது தேங்காய் துருவல், அடுத்தது ஏலக்காய் பொடி, அடுத்தது ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கணும். இது மொத்தம் மிக்ஸ். அடுத்தது தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கணும். அவங்க உங்கள் டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ போட்டிருக்கேன். இவ்வளோ அடியில் மாட்டேங்குது. சுவையான சிகப்பு அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.